ஒரு ஊரில் ஒரு இளம் ஜோடி நன்றாக இணைபுரியாது வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் மனைவி ஏதோ காரணத்தால் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். கண்களில் கண்ணீர் கரைபுரண்டு ஓடியது. கணவன் பார்த்தான். காரணம் என்ன என்று அவளிடம் கேட்டான். மனைவியின் கண்ணீர் அவனை மந்திர சக்தி போல் தாக்கியது. அவள் தன் கணவனை பார்த்து, எல்லாம் உங்கள் அம்மாதான். உங்கள் அம்மா செய்வது ஒன்றும் எனக்கு பிடிக்கவில்லை. ஒன்று நான் சாக வேண்டும் அல்லது அவர்கள் சாக வேண்டும் என்று கடும் கோபத்துடன் கணவனிடம் கூறினாள். மேலும் என்னுடைய காரியங்களில், அதுவும் என்னுடைய சுதந்திரத்தில் அவர்கள் ஏன் தலையிட வேண்டும் என்று பல குற்றங்களை சொல்லி அதிகமாக சத்தமிட்டு அழ ஆரம்பித்தாள். அதை நம்பி அந்த கணவன் விரைந்து ஓடி வீட்டிற்குள் சென்றான். கேள்வி ஒன்றும் கேட்கவில்லை. தாயின் கன்னத்தில் ஓங்கி அடித்தான். தாய் அதை எதிர்பார்க்கவில்லை. அவள் கீழே விழுந்தாள். அதையும் கண்டுகொள்ளாமல் நடந்ததை சொல்லி தன்னுடைய மனைவியை மகிழ்விக்க ஓடினான். பாதி வெளியில் கால் இடறி கீழே டமால் என்று விழுந்தான். விழுந்தவன் அம்மா என்று அலறினான். அவன் விழுந்ததின் சத்தத்தை கேட்ட அம்மா, ஐயோ மகனே, கீழே விழுந்து விட்டாயா? அடிபட்டு விட்டதா? இரத்தம் வருகிறதா? வலிக்கிறதா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டார்கள். அப்பொழுது அவன் இருதயத்தை ஒரு வாள் கொண்டு அறுப்பது போல் அவனுக்கு இருந்தது. இத்தகைய தாயின் அன்பை புரிந்து கொள்ளாமல் நான் அவளை அடித்து விட்டேனே என்று கலங்கினான். நண்பர்களே, தாயை விட நம்மை அதிகமாக நேசிக்கும், நமக்காக சிலுவையில் அத்தனை வேதனைகளையும் சுமந்து தீர்த்த அந்த இயேசு கிறிஸ்துவை இன்றும் நம்முடைய வார்த்தைகளினாலும் செயல்களினாலும் நாம் மீண்டும் மீண்டும் காயப்படுத்திக் கொண்டிருக்கிறோமா, வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்துப் பார்ப்போம். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று கூறிய கர்த்தர் இன்றும் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் அவரை எவ்வளவோ வேதனைப்படுத்தினாலும் அவருடைய அன்பு மாறாதது. அதனை புரிந்து கொண்டு அவரை வேதனைப்படுத்தாமல் வாழ இந்த நாளில் நாம் ஒரு தீர்மானம் செய்வோமா?